Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் அடையாளப்பட்ட பிரசித்தமான ஒரு முகம் GM Sundar அவர்கள்தான் இன்றைய நம்ம நேர்காணலில் இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ நான் இப்போ உங்களை மாதிரி நபர்கள்ட்ட தான் அது கேட்க முடியும். இப்போ ரஜினி சார், கமல் சார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 தலைமுறை பார்த்துட்டாங்க. எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் நடிக்க வந்தாங்க. அவங்க வரும்போது எம்ஜிஆர் சிவாஜி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பிரபு சார், கார்த்திக் சார் வந்து ரஜினி கமல் பீரியடில் நடிக்க வந்தவங்க. அவங்க சத்யராஜ் இவங்கெல்லாம்.
கரெக்ட்.
அதுக்கு பிறகு ரஜினி கமல் மட்டும்தான் அது ஹீரோ ரேஞ்சில் அப்படியே கண்டினியூ ஆகிறாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க குணச்சித்திர நடிகர் இல்லாட்டி சில பேர் அப்படியே ஒதுங்கிடுவோங்கிற மாதிரி ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா சாதிக்க வேண்டியதெல்லாம் சாதிச்சிட்டாங்க, அந்த லெவலுக்கு ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரஜினி கமல் காலகட்டம், எம்ஜிஆர் ஆட்சி, அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்தீங்க. அதற்கு பிறகு இப்போ ஒரு நேமில் இருக்கிறீங்களே, சினிமா அடைந்த மாற்றங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரஜினி கமல் காலகட்டம், அப்புறம் ஒரு 2000ல் விஜய் அஜித் காலகட்டம் இருந்தது, அதுக்கப்புறம் தனுஷ் சிம்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் அப்படின்னு வந்து இப்போ இத்தனை காலகட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ட்ரியானப்ப இருந்த சுரேஷ் கிருஷ்ணா, ரஜினி கமல், பாலச்சந்தர் அந்த காலகட்டம். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் காலகட்டம். அதுக்கு இதுக்கும் சினிமா எல்லாமே மாறிடுச்சு.
கண்டிப்பாக
ரசிகர்கள் டேஸ்ட்டும் மாறிடுச்சு, ஹீரோயிசம் பேட்டர்னும் மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க? கிட்டத்தட்ட ஒரு 3 ஜென்ரேஷன் நீங்கள் பார்த்துட்டீங்க, எப்படி பார்க்குறீங்க?
சார். இது ஒன்றுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சத்யா வந்து 36 வருஷம் ஆச்சு. நேற்று கூட எனக்கு ஒரு வீடியோ வந்து மிஸ்டர் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் தான் அனுப்புனார். பார்த்தா அதில் அந்த கிளிப்பிங்கில் ஒரு 2-3 கிளிப்பிங்கில் நான் இருக்கேன் அந்த சத்யா இதுலேருந்து. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா 36 வருஷம் கழித்து அந்த படம் வந்திருக்குன்றது ஒரு விஷயம் ஒன்று. அதை வந்து இப்போ இருக்க சோஷியல் மீடியா டெக்னாலஜி திருப்பியும் சோஷியல் மீடியாவில் வந்து அது பாப்புலர் ஆகி அந்த அந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு 3-4 இடத்துல இருக்கோன்ற, அந்த படத்தில் நடித்த சீக்வன்ஸில் நம்ம இருக்கோன்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது டெக்னாலஜி மூலியமாக தான் இன்றைக்கி வந்து ரீகலெக்ட் பண்ணப்படுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மெமரி வந்து ரீகலெக்ட் பண்ணப்படுது. இப்போ அந்த காலத்தில் நீங்கள் படங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா தேட்டரில் திருப்பி ரீ ரிலீஸ் பண்ண தான் பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ரீ ரிலீஸ்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து எல்லா சேனல்லையுமே ஒவ்வொரு வாட்டி போட்டு போட்டு போட்டு, ஆமாம் கடைசின்னு.
இன்றே இப்படம் கடைசின்லாம் விட்டுவாங்களே போஸ்டர், இன்றே இப்படம் கடைசி.
அதுக்கப்புறம் நீங்கள் 10 வருஷம் கழித்து நீங்கள் யங்ஸ்டராக இருக்கும் பொழுது போய் தான் நீங்கள் பி சின்னப்பா படத்தை பார்த்துருக்க முடியும், இல்லை சிவாஜி சார் படத்தை பார்த்துருக்க முடியும், இல்லை எம்ஜிஆர் சார் படத்தை பார்த்துருக்க முடியும்.
ரஜினி கமல் சார் படங்களே அப்படிதானே கிட்டத்தட்ட இப்பதானே மாறிச்சு.
அப்படிதான் அப்படிதான். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி வந்து ஒரு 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 ஆர்கேவ் அப்படின்னு சொல்லுவானுங்க. அது வந்து நம்மள்ட்ட இருக்குது. இப்போ நீங்கள் எப்போ வேணால் போய் யூடியூப்பில் போய் சத்யான்னு போட்டிங்கன்னா வந்துடும். இல்லை நான் நடித்த கமல் சார் படம் போட்டிங்கன்னா வந்துடும். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்தையும் சினிமாவோட டெக்னாலஜியும் அன்றைக்கி இருந்த ஸ்டார்ஸு, அன்றைக்கி இருந்த குட் ஆக்டர்ஸு, இவங்கெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தை பிரதிபலிச்சுட்டே இருப்பாங்க. இதை வந்து ஒரு நடிகனுக்கு அவசியமாக தெரிஞ்சுக்கணும்.
குரோனாலஜிக்கல் ஆர்டர் ஆஃப் cinema எப்படி வந்திருக்கு, எப்படிலாம் வந்தது, எப்படி பாகவதர் பாடினார், பி சின்னப்பாவும் பாடினார், பி சின்னப்பாவும் கொம்பு சுற்றுவார், கத்தி சண்டை போடுவார், கரெக்டாக. அப்புறம் வந்து எம்ஜிஆர் சார் வராரு, இப்போ சிவாஜி வராரு. எப்படி நடிப்பில் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுது, சிவாஜி சார் வந்து பெர்ஃபார்மன்ஸில் எப்படி பண்ணுறாரு, எப்படி பியு சின்னப்பாவோட அடுத்த லெவலுக்கு வந்து எம்ஜிஆர் எடுத்துகிட்டு போகிறாரு, கொம்பு சுற்றுறதுலையும் கத்தி சண்டை போடுறதுலையும் எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்றது தான். இது வந்து ஒரு பரிமாண வளர்ச்சி தான். இதை வந்து நமக்கு வந்து ஒரு ஆர்டர்லியாக நமக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன். டெக்னாலஜி, அன்றைக்கி இருந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், அன்றைக்கி இருந்த எக்கனாமிக் சுச்சுவேஷன், அன்றைக்கி இருந்த நடிகர்கள் தேட்டரில் இருந்தாங்க. அப்புறம் நான் கமல் சார் ரஜினிகாந்த் இருக்கும்பொழுது கூட கமல் சாரும் தேட்டரில் போய் நடிச்சிருக்காரு, வாய்ஸுக்காக போயிருக்காரு. அதுக்கப்புறம் ரஜினி சாரும் நிறைய பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. பாலச்சந்தர் சார் வந்து அறிமுகம் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி ஸ்ரீதர் சார் இருந்தார், நிறைய பேர் அறிமுகப்படுத்துனாங்க. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட இது மாறும். இப்போ வந்து நடிகர்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி, ஷார்ட் ஃபிலிமில் ஆக்ட் பண்ணி, நீங்கள் டேரக்டர்னு உங்களுக்கு கொண்டே காமிச்சு சார் பாருங்கள் சார், நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் அப்படி தான் வந்தாங்க.
ஒரு கார்த்தி சுப்புராஜ் சார்ல அப்படி தானே வந்தார்.
நாளைய இயக்குநர்கள் அப்படி தான் வந்தாங்க, எல்லாம் அப்படி தான், அதே பேட்டர்ன் தான், அப்படி வந்தவங்க தான்.
நலன் குமாரசாமி அவங்களாம் அந்த பேட்டர்ன் தான். கார்த்தி சுப்புராஜ்.
அப்போ காலகட்டம் மாறுது. இந்த காலகட்டத்தில் மாறும் பொழுது நானும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். நான் தான் சொல்ல வரேன், இந்த காலகட்டத்தில்.
ஓ, ஷார்ட் ஃபிலிம் 2015க்கு அப்புறம்.
ஆமாம் ஆமாம், அதாவது 2003 ஏர்லி பீரியட், நீங்கள் சொல்கிறதெல்லாம் இது லேட்டு. நான் ஏர்லி பீரியடே சென்ஸ் பண்ணிட்டேன். சென்ஸ் பண்ணோன்னு நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். ப்ரொடியூஸ் பண்ணி அதில் ஆக்ட் பண்ணுறேன். அது வந்து நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு. அது சோஷியல் என்விரான்மெண்டல் கான்செப்ட் அது. ஸோ இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு ரோலை இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சிருச்சு. அது பண்ணேன். ஆனாலும் நான் வந்து லெனின் சார் ஒரு படம், இவர் ஜெயகாந்தனோட நாவல் ஊருக்கு நூறு பேர்னு, அந்த நாவலில் பண்ணார். அதில் நான் ஹீரோவாக நான் ஆக்ட் பண்ணேன். லெனின் சார் தான் டைரக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி எனக்கு படம் இல்லை. ஆனால் லெனின் சார் வந்து ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பிக்கிறாரு, ஃபாலோடு பை GM Sundar, நானும் அதை பண்ணுறேன். திருப்பியும் பிக்கப் ஆகலை ஷார்ட் ஃபிலிம். அதுக்கப்புறம் நான் காதலும் கடந்து போய் நடிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நாளைய இயக்குநர்கள்னு நீங்கள் சொன்ன கார்த்திக் சுப்புராஜ், நலன், இப்போ இருக்க நிறைய பேர், நல்ல நிறைய டேரக்டர்ஸ்லாம் அங்கேருந்து வந்தவங்க தான். பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அது டிவியில் போட்டு இந்த ஷார்ட் ஃபிலிம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசப்பட்டு அவங்க வெளியில் வந்து அவங்க வந்து இதை காமிச்சு படம் பண்ணாங்க. அப்போ 2003 நாங்கள் பண்ணதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. 2015 13 14 வந்து 10லேருந்து பண்ணவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அப்படிங்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஆனால் நான் அப்போ ஒரு டிஜெக்ட் ஆகலை.
ம் ம்
ஏன்னா டெக்னாலஜி வரும் பொழுது நம்ம பிடிச்சிருக்கோம், புரிஞ்சு வச்சுருக்கோம், அவ்வளோதான். பட் நமக்குன்னு வந்து இன்னும் வரலை அப்படின்னா அதே நலன் குமாரசாமி தான் எனக்கு காதல் கடந்து போங்களே எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு, நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்தாரு. அப்போ I work with இந்த கிரேட் விஜய் சேதுபதி சார். இப்படிலாம் வந்து அந்த காலகட்டம்லாம் வரும். நம்ம வந்து டெக்னாலஜியோட நாலேஜ் பேஸோட எப்படி வந்து கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வந்து நீங்கள் வந்து மதர் போர்டு அப்கிரேட் பண்ணுறீங்களோ, அது மாதிரி தான் இதுவும்.
ம் ம் இல்லை, இதில் இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய திரை உலகத்தில் உங்களுக்கான அனுபவத்தை சொல்கிறீங்க. என்ன எனக்கு என்ன மாற்றம் வந்துச்சு, நான் எப்படி இந்த அப்டேட்டை உள்வாங்கிட்டேன்னு சொல்கிறீங்க. இப்போ சொல்கிறது வந்து கதைங்கிற கான்செப்ட் இல்லாமல் தமிழ் சினிமா இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் வந்து அந்த படத்தை வந்து ரஜினி கமல் பிரிவில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, ஏ அப்பா ஏ எப்படிப்பா இவ்வளவு கதை அழுக அம்மா சென்டிமெண்ட்டு. அதை வந்து ரஜினி கமல் பிரிவில் ஏற்றுக்கல. அந்த ரசிகர்களுக்கு அப்போ கொஞ்சம் அது போர் அடிச்சிருக்கும். அப்போ ரஜினி கமல் ரங்கா அடுத்த வாரிசு பாயும் புலின்னு கமர்ஷியலாக இருக்கிறதான் பிடிச்சிச்சு. இவ்வளோ நேரம் சிவாஜி அழுகிறதுங்கிறது அப்போ அது அப்டேட் ஆச்சு. அப்போ அதற்கப்புறம் விஜய் அஜித்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க இன்னும் சொல்லப்போனால் அழுகை காட்சிகள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கணும், ஆக்ஷனு பஞ்சு டைலாக்கு, ரஜினியோட அடுத்த வெர்ஷனாக அது மாறுச்சு, இன்னொரு அந்த ஹீரோயிசத்துக்கான இது. இப்போ சொல்கிறாங்க கதைங்கிற கான்செப்டே இல்லைங்க. ஒரு காலத்தில் கதை இருக்கும், இப்போ கதை இல்லாமலே எடுக்கிறாங்க. கதைக்கு வந்து ரொம்ப பஞ்சமாக இருக்குது. இல்லைன்னா ஒன்று கொரியன் படம், இல்லைன்னா ஏற்கனவே வந்த படம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ சமீபத்தில் ரொம்ப அதிகம் வருது. எல்லா காலத்துலையும் இருந்தாலும் இப்போ ரொம்ப அது அதிகமாக வருது. அது எதனால நினைக்கிறீங்க? கதை வறட்சியா, சிந்தனை வறட்சியா?
டெஃபினட்டாக இல்லை சார், அப்படி இல்லை, அப்படி கிடையவே கிடையாது. நான் முதலே சொன்ன மாதிரி டெக்னாலஜி தான். இப்போ ஃபில்ம் மேக்கிங்லேயே வந்து நிறைய இருக்குது. ஒரு ஷார்ட் ஐசன்ஸ்டைன் ஒருத்தர் இருந்தார் ரஷ்யாவில். அவர் வந்து இந்த ஷார்ட் எடுக்கிறீங்க, இந்த ஷார்ட் இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஸ்டேடியத்தில் உட்காந்து நான் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஷாட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுட்பால் விளையாடுற மாதிரி ஒரு ஷாட்டு. இது ரெண்டுத்தையும் போட்டிங்கன்னா நான் ஃபுட்பால் பார்க்குற மாதிரி இருக்குது. இது பேர் தான் மாண்டேஜ் டெக்னிக்னு பேர். இந்த இமேஜும் இந்த இமேஜும் சேர்த்திங்கன்னா எடிட்டிங்கில் இதுதான் மீனிங் வருது. இதே நான் பார்க்குறது வந்து வேறு ஏதாவது ஒன்று பார்த்துட்டு இருக்க போட்டிங்கன்னா அது அந்த மீனிங் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக? இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. இந்த அதே டெக்னாலஜி தான். அந்த டெக்னாலஜியில் வந்து நீங்கள் வந்து கதை சொல்லிட்டு போகணுமேன்றலாம் கிடையாது. இப்போ visual media, cinema is a visual media. கதை சொல்கிற டயலாக் பேசுகிற மீடியா கிடையாது. நீங்கள் சார்லி சாப்ளின்லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா it is only yes, it is visual media.
பேசும் படம் தான்.
So நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து பேசி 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 படம் எடுத்தோம், நடித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் வந்து இதை என்னென்ன இது விஷுவல் மீடியா ஆச்சே அப்படின்னு சொல்லி விஷுவல் ட்ரீட்மெண்ட்டுக்கான ஒரு விஷயங்கள் வந்து பாரதி ராஜா அவர் சாங் சீக்வன்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் பாக்யராஜ் நல்ல ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் வராரு. இப்படிலான ஒரு டேலண்டடான ஆளுங்கள்லாம் ஒரு பாயிண்டில் உள்ளே வராங்க. ஸ்க்ரீன் பிளேக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது பாக்யராஜ் சார் தான். சில விஷுவல் ட்ரீட்டு கொடுக்குறது பாரதி ராஜா சார் வந்து பாலு மகேந்திரா, முள்ளு மலரும், இல்லைன்னா மூன்றாம் பிறை, நீங்கள் எந்த படத்தை வேணால் நீங்கள் சொல்லலாம்.
பாலு மகேந்திரா.
ஸோ இப்படி மாறுது இல்லை. பாலு மகேந்திரா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து வர்றாரு. இப்படி பல பல ஏரியாவிலேருந்து வந்து வேறு மாதிரி நான் பண்ணணும் வரும் பொழுது, டெக்னாலஜியும் வேறு மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவான ஒரு விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் வந்து கதைலாம் இல்லை அப்படின்லாம் பேசிக்காக ஒரு கதை வேணும்.
நீங்கள் வந்து ஒரு ஹீரோ வச்சு பண்ணாலும், ஒரு இதை பற்றி பண்ணாலும், இப்போ ஜெய் பீம்னு ஒரு படம் இப்போ கூட தான் வந்திருக்கு. அதில் ஒரு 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 சோஷியல் ரெலவெண்ட்டான ஒரு கதை இருக்க தான் இருக்குது. நீங்கள் விஜய் சார் படம் எடுத்தாலும் சரி, அஜித் சார் படம் நான் பண்ணேன் துணி வேண்டாம், அதில் ஒரு கதை இருக்குது. ஒரு பேங்க்கில் வந்து இருக்கவன் என்ன பண்ணுவான், பேங்க் வந்து கொள்ளடிச்சா என்ன ஆகும், பேங்க்னா என்ன ஆகும், கரன்சினா என்ன ஆகும்னு ஒரு சின்ன லெவலில் வந்து அந்த படம் வந்து பேசப்படுது. ஸோ கதையெல்லாம் இருக்குது, ஆனால் சொல்லப்படுற விதம் தான் வேறு. அதை வந்து லீனியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் லிட்ரேச்சரோட படித்தீங்கன்னா புக்கை படிச்சுட்டே போனால் லீனியராக இருக்கும். இதுக்கு அடுத்து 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 இந்த கேரக்டர் அது பேசு, இது பேசு, இது பண்ணணும். அதிலே நீங்கள் ஆதவன் மாதிரி ரைட்டரை நீங்கள் படிச்சீங்கன்னா உள்ளுக்குள்ளே மனசு ஒன்று சொல்லினே இருக்கும். அந்த மனசு சொல்கிறதையும் எழுதியிருப்பார்.
ம் ம்.
காகித மலர்கள் நிறைய இருக்குது. தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அவர் நாவலாக நான் படிச்சிருக்கேன், என் பெயர் ராமசேஷன், அதுலலாம் வந்து அப்படி தான் வரும். ஸோ இது வந்து நான் லீனியர்னு நான் சொல்லுவேன் ஆதவனை. ரைட்டர் ஆதவனை வந்து நான் லீனியர். கோணங்கி இருக்கார், கோணங்கி நான் லீனியர் தான். அதே மாதிரி சினிமாலேயும் நான் லீனியர் இருக்குது. ஸோ நான் லீனியர்ன்றது என்னென்னா கோர்வையாக அடுத்து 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 logical construct or reasonable construct or analytical இதெல்லாம் வந்து சினிமாவில் இருந்தது, இருந்துகிட்டு இருக்கு, இன்னும் இருக்குது. ஆனால் அதை தவறி ஜான் லூக் கொடார்னு ஒருத்தர் இருந்தார் ஃப்ரெஞ்சில் நியூ வேவ் cinema, அவர் வந்து ஜம்ப் கட்டுனார். இப்போ ஐ வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 8 செகண்ட்ஸ் 9 செகண்ட்ஸ் வேணும். அப்போ தான் ஸ்க்ரீனில் ஸ்டே இருந்தால் அது புரியும் மக்களுக்கு. அந்த ஸ்டே வேணும்.
அதுக்கு முன்னாடி போட்டால் ஜம்ப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஜம்ப் ஜம்ப்.
இல்லை இல்லை, அது முன்னாடி போனால் ரெஜிஸ்டர் ஆகாது. இப்போ நீங்கள் சாங் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் இப்படி வரும், இப்படி போகும், இப்படி ஆடும், இப்படி ஆடும். உங்களுக்கு என்ன ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு, ஆனால் ரெஜிஸ்டர் ஆகும். அவர் மூஞ்சி ஹீரோ மூஞ்சி தான், ஹீரோ கண்ணு தான், ஹீரோ கை தான் அப்படின்றது ரெஜிஸ்டர் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக அப்படி அவர் மூஞ்சை மட்டும் காமிக்கிறது, அப்புறம் கையை மட்டும் காமிக்கிறது அப்படின்ற way of telling the story or taking the song sequence இதெல்லாம் மாறிப்படுது. மாறும்பொழுது நான் லீனியர் டைப்பில் முன்னாடி சொல்கிறத பின்னாடி சொல்கிறது, பின்னாடி சொல்கிறது முன்னாடி சொல்கிறது, இது எல்லாமே மாறுது. மாறும்பொழுது படம் விட்டு நீங்கள் வெளில வரும்போது முன்னாடி சொன்னதும் பின்னாடி சொன்னதும், பின்னாடி சொன்னதும் முன்னாடி சொன்னதும், நடுவில் சொன்னதும் கனெக்ட் பண்ணிட்டீங்களான்றது தான் இம்பார்ட்டண்ட்.
ம் ம்.
அது டெக்னாலஜி மூலியமாக, கதை மூலியமாக, கேரக்டர் மூலியமாக அவன் வந்து கனெக்ட் பண்ணி வெளில வரும்போது ஆ ஓகே அப்போ அது அப்படி பண்ணாருன்னு நினச்சேன், ஆனால் கரெக்டாக அது ஓ இதுக்கு தான் அப்படி பண்ணாரோ அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஒரு cinema வந்து நீங்கள் வளர்ந்துருக்கு. அதனால் வந்து கதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
பல்வேறு விஷயங்களை உங்கள் அனுபவத்திலிருந்து மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் சினிமா பிரியர்களுக்கும் பயனுள்ள வகையில் பல்வேறு தரவுகளை நீங்கள் நம்ம Jeeva Cinema பார்வையாளர் தந்திருக்கீங்க. உங்களுடைய அனைத்து படங்களும் வெற்றி பெற மீண்டும் அதே மாதிரியான புகழுடன் தொடர்ந்து நீங்கள் நிலைக்க வாழ்த்துக்கள்.
உங்களோட ப்ரெடிக்ஷன் நல்லா இருக்கட்டும், கரெக்டாக இருக்கட்டும். ஆனால் நானும் அந்த ஜேர்னியில் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் வியூவர்ஸுக்கு வந்து நீங்கள் நான் என்னோடய வியூ பாயிண்ட் சொல்கிறதுக்கு நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுத்தீங்க. அதனால் வந்து ரொம்ப thanks சொல்லணும் உங்களுக்கு.
நன்றி சார்.
ஆனால் அது என்னோட விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். அது thank you sir.
நன்றி சார். நன்றி.